ஒவ்வொரு சிலையும் எங்கே வாங்குனீங்க, என்ன விலைக்கு வாங்குனீங்க அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க. இப்போ இந்த வீடியோவில் இதனுடைய விலை மட்டும் இல்லைங்க, இந்த சிலை வாங்கும் போதெல்லாம் எதெல்லாம் நம்ம கவனித்து வாங்கணும் அப்படின்ற டிப்ஸையும் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். Welcome to SUBA'S page. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது மகாலட்சுமி அம்மன் சிலை. இது வந்து திருச்சியில் இருக்கிற மங்களன் மங்கள் ஸ்டோரில் வாங்கினது. இதனுடைய விலை வந்து நான் வாங்கி ஒரு நாலஞ்சு வருஷங்கள் இருக்கும். ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நான் வாங்கினேன். இந்த சிலை வாங்கும்போது நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மகாலட்சுமி அம்மன் சிலை உட்கார்ந்த நிலையில் இருக்கணும் அப்படின்னு எனக்கு சொன்னாங்க. அதனால் தாமரையில் அழகாக மகாலட்சுமி தாயார் உட்கார்ந்த மாதிரி ஒரு சிலை நான் வாங்கிட்டு வந்து என் பூஜை அறையில் வச்சேன். இன்னொரு விஷயம், சிக்ஸ் இன்ச்சுக்கும் கீழே இருக்கணும் சிலையோட உயரம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் அதனுடைய அளவு பார்த்துக்கங்க. அடுத்ததாக வராகி அம்மன் சிலை. இந்த சிலை வந்து நான் மதுரையில் மீனாட்சி அம்மன் டெம்பிளுக்கு ஆப்போசிட்டில் நான் வாங்கினேன். மீனாட்சி அம்மன் டெம்பிளை சுற்றியுமே உங்களுக்கு வெண்கல கடைகள் நிறையவே இருக்கும். அங்கே எல்லா விதமான சிலைகளும் கிடைக்கும், கம்மி ரேட்டில் கிடைக்கும். நீங்கள் மதுரை போனீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு ஒப்பீனியன் இருந்தால் வாங்குங்க. இந்த சிலை ஆயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு நான் வாங்கினேன். சிலையை வாங்கும்போது நல்லா உத்து கவனித்து வாங்குங்க. கீறலோ ஓட்டையோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் பார்த்து வாங்குங்க. அடுத்ததாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது கற்பக விருட்ச மரம். நிறைய பேர் கமெண்ட்டில் இது என்ன ட்ரீ, இது என்ன ட்ரீ அப்படின்னு கேட்டிருந்தீங்க. கேட்டதை கொடுக்கும் தேவேந்திரனிடத்தில் இருக்கக்கூடிய மரம். இதை பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். மதுரையில் ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கினது தான். அடுத்ததாக கோமாதா சிலை. என்னுடைய பூஜை அறையில் சிலைன்னு முதன் முதலாக நான் வாங்கினது கோமாதா சிலை தாங்க. ஏன்னா இதனுடைய பெனிஃபிட் அவ்வளோ இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுட்டு முதல் டைமாக நான் போய் வாங்கின சிலை இது. திருச்சி மங்களன் மங்கலில் வாங்கினது. இதனுடைய ரேட்டு வந்து ஆயிரத்தி முந்நூறுரூபா. இது வாங்கி எனக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு நைன் இயர்ஸ் இருக்கும். இந்த சிலை வாங்கும்போது நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம், பசுவும் கன்றும் தனித்தனியாக இருக்கிற சிலை வாங்கக்கூடாது. கன்று வந்து நல்ல நெருக்கமாக பசுவிடம் பால் குடிக்கிற மாதிரி அந்த சிலையோட அமைப்பு இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி தேர்ந்தெடுத்து நான் வாங்கின சிலை இது. ஒரு சகோதரி கூட கேட்டிருந்தாங்க கமெண்ட்டில், எப்படி இருக்கணும் சிலை அப்படின்னு. அவங்களுக்கு பர்சனலாக நான் சொல்லியிருந்தேன். அடுத்ததாக லக்ஷ்மி குபேரர் சிலை. லாஸ்ட் வீடியோவில் இதை பற்றி நிறையவே நான் சொல்லியிருக்கேன். இந்த சிலையோட ப்ரைஸ் வந்து இரநூறு ரூபாய், அரியலூரில் வாங்கினது.